கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்பட போகிறீர்கள். உங்களை ஆண்டவர் உயர்த்த போகிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு உயர்வு வர வேண்டுமென்றால் நீங்கள் கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தர் மீது விசுவாசமாயிருக்க வேண்டும். விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும் என்றால், உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஜெயம் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தரை நம்ப வேண்டும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறார். நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தையின் மீது அவர் விசுவாசம் வைத்து கர்த்தரை நம்பி அவர் புறப்பட்டு போனார். கர்த்தரை நம்பி புறப்பட்டு போனார். பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமை ஆசீர்வதித்து செல்வ சீமானாய் மாற்றினார். செல்வ சீமானாய் மாறுவதற்கு காரணம் என்னவென்றால், ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார். அவருடைய நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் மேல் இருந்தது. ஆண்டவர் சொல்றார், நான் காண்பிக்கிற தேசத்திற்கு போ. அவர் கேள்வி கேட்கவில்லை, எந்த இடத்துக்கு போகணும், எந்த ஊருக்கு போகணும் கேள்வி கேட்கல. ஆண்டவர் என்னை அழைத்தார், ஆண்டவர் என்னை அனுப்பினார் என்கிற அந்த விசுவாசத்தோடு கூட அவர் பயணப்பட்டார். ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்து செல்வ சீமானாய் உயர்த்தினார். ஆகையினால கர்த்தரை நம்புங்க.
அவர் மேல விசுவாசமாயிருங்க. அவரை நம்பின பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போனதே இல்லை. சிங்க குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க அவரை தேடுகிறபடினாலே, அவர் மீது விசுவாசம் வைக்கிறபடினாலே உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார். ஆண்டவர் சொன்னார், வானத்தின் நட்சத்திரங்களைப் போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், கடற்கரை மணலத்தனையாக பெருக பண்ணுவேன் என்று அந்த வார்த்தை அப்படியே விசுவாசித்தார். நூறு வயதுல ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தார். சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது, சரீரம் செத்து போனது, ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போயிட்டு, குழந்தை பிறப்பதற்கான எந்த வாய்ப்புமே இல்லை, சந்ததி பெருகுவதற்கான வாய்ப்பே இல்லாத சூழ்நிலை. ஆனாலும் கர்த்தரை விசுவாசித்தார். அவருடைய விசுவாசம் சாராளுடைய செத்து போன அந்த சரீரத்தை உயிரடைய செய்தது. செத்து போன அந்த கர்ப்பத்திற்கு அந்த விசுவாசம் ஜீவனை கொடுத்தது. முதிர் வயதில் ஆண்டவர் இவர்களுக்கு குழந்தையை கொடுத்து சந்ததியை பருக பண்ணினார். ஆண்டவர் சொன்னபடியே வானத்தின் நட்சத்திரங்களைப் போல ஆபிரகாமுடைய சந்ததியை பெருக பண்ணினார். காரணம், கர்த்தர் மீது நம்பிக்கையாயிருந்தார். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவான். ஆகையினால என்ன வந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, நான் கர்த்தரை மாத்திரம் விசுவாசிப்பேன், ஆண்டவர் மாத்திரம் எனக்கு போதும் அப்படிங்கிற அந்த விசுவாசத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வருவீர்கள் என்றால் நிச்சயமாகவே தேவன் உங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதித்து உயர்ந்த அடைத்தலுக்கு அடைக்கலத்தில் வைப்பது நிச்சயம். நம்மளெல்லாம் ஆசீர்வதிப்பதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தினார். நம்மளை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார், தன்னுடைய ஜீவனையே விட்டிருக்கிறார். மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்த தேவன் இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் என்ன நம்புங்க, நீங்கள் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கப்படுவீர்கள். ஆகையினால விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதுங்க. நான் உங்களை உயர்த்துகிற தேவன், உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டேன். ஆகையினால என்ன நீங்கள் விசுவாசிங்க, நம்புங்க, நான் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக, இந்த வேளைக்காக நன்றி கர்த்தாவே. இந்த நாளில் கூட அப்பா ஸ்தோத்திரம், என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, உயர்ந்த அடைக்கலத்தில் வைங்கப்பா.
ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டும் என்று செபிக்கிறப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி. உம்மை நம்பியிருக்கிற பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து சந்தோஷப்படுத்துங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இப்படி ஆசீர்வதிக்கிற கரம் ஒவ்வொருவர் மீதும் இறங்குகிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.